ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஃப்ரைடேக்கான vlog பார்த்துடலாங்க. ஃப்ரைடே எப்போவுமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம நிலக்கல் பூஜையோடு தான் நாள் தொடங்கும். அதே மாதிரி மார்னிங் வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ஏர்லியராக எழுந்திருக்கீங்களோ அவ்வளோ அவ்வளோ நல்லது. சில டைம்ஸ் வந்து சில சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு இப்போது கமெண்ட்ஸில் வந்து நிறைய கேட்குறது என்னென்னா, எங்களால் ஏர்லி மார்னிங் எந்திரிக்க முடியல, இந்த பூஜைகள் பண்ணுறக்கான உகந்த நேரங்கள் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதே அபிஷேக ஆராதனை பூஜைகள் வந்து நீங்கள் உச்சி காலத்துலேயுமே பண்ணலாம். அதாவது நம்ம கோயில் எல்லாமே நட சாத்துற நேரம் உச்சி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, 12 மணி அந்த டைமில் நீங்கள் இந்த பூஜைகளை பண்ணுறப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்குதோ அதே பலன் அந்த டைம்லேயுமே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம், உங்களோட கன்வீனியன்ஸ் பொறுத்து. இப்போ நீங்கள் ஏர்லி மார்னிங் பண்ணுறப்போ உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஒன்று, நீங்கள் நினைக்கிற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். ரெண்டாவது என்னென்னா, அந்த டைமில் கிடைக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜியானது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் உடம்புக்கும் ஆகட்டும் உங்கள் மனசுக்கும் ஆகட்டும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து தருங்க. அந்த மார்னிங் ப்ரீஸ் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எப்பாவது ஒரு நாள் நம்ம வந்து ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு போகிறப்போ அந்த சில்லுன்னு அடிக்கக்கூடிய காற்று வந்து உங்கள் மைண்டில் எவ்வளோ பெரிய ப்ரெஷர் இருந்தாலுமே அதை வந்து கூல் டவுன் பண்ணி உங்கள் மைண்ட் செட்டையே அதை மாற்றி விடும். யாரெல்லாம் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் அப்படி தான், எனக்கு எப்பாவது ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா நல்லா காற்று வர இடத்துல, இயற்கை சூழ இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து நீங்கள் ரசிக்கிறப்போ உங்கள் எண்ண அலைகள் வந்து மாறும். நீங்கள் ஒரு விஷயத்த தப்பாக பார்த்துட்ருக்கீங்கன்னா அந்த அந்த கண் பார்வை, அந்த நோக்கம் சொல்லுவோம் இல்லைங்களா, நோக்கு, அதை நம்ம அப்படி பார்த்துருப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா, அது டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆகும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையே அது வந்து மாற்றிடும். அதனால் ஏர்லி மார்னிங் நீங்கள் பண்ணுறப்போ அந்த வே ஆஃப் சேஞ்சஸும் நிறையா இருக்கும். இல்லை இப்போ சில சிஸ்டர்ஸ் சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஏர்லி மார்னிங் பண்ண முடியலைன்னா தப்பே கிடையாதுங்க. உங்களுக்கு எப்போ வந்து முடியுதோ அந்த டைமில் வந்து நீங்கள் கடவுள்கிட்ட உங்கள் பிரார்த்தனைகளை வந்து கண்டிப்பாக வைக்கலாம். அதை வந்து கடவுள் வந்து ஏற்றுப்பார். அதே மாதிரி இந்தந்த கடவுள்களுக்கு இந்தந்த விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வரோம் இல்லைங்களா. அது எல்லாமே நம்மளோட மனசளவில் தான் நம்ம பண்ணுறது. இப்போ வந்து நம்மக்கிட்ட நிறைய வந்து சோர்ஸ் இருக்குது, என்னால் அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா நான் வந்து ஒரு நேரம் அபிஷேக பூஜைக்கு என்ன செலவாகுமோ அதை ஃபுல்லாக என்னால் ஏற்றுக்க முடியும். அதே இது என்கிட்ட ஒரு மாதம் காசு இருக்காது, என்கிட்ட வெறும் ஒரு ஆயில் பேக்கெட்டோ ஒரு பால் பேக்கெட்டோ வாங்கி கொடுக்குற அளவுக்கு தான் என்கிட்ட பைசா இருக்கும். அப்போ அந்த டைமில் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் கடவுளுக்கு படைங்க, உங்கள் மனசார படைங்க. கண்டிப்பாக அதை கடவுள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. கடவுளை நம்ம அடையறதுக்கு மட்டும் இதுதான் வழி அப்படிங்கிறது வந்து ஒன்று கிடையவே கிடையாது. உங்கள் மனதளவில் நீங்கள் எப்படி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து அவர் காலை பற்றி பிடிச்சி கேட்குறத கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா இது நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க கண்டினியூஸாக, அதனால தான். அதே மாதிரி வீட்டில் உங்களுக்கு வேணுங்கிற சாமி படங்களை வச்சு அவங்களுக்கான நெய்வேத்தியமாக நீங்கள் ஒரு பொட்டுக்கல்லை வச்சா கூட சாமிக்கு வந்து சந்தோஷமாக தாங்க இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணணும், இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து தான் நான் கும்பிடணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையவே கிடையாது. உங்கள் மனதளவில் நீங்கள் எப்படி கும்பிட்றீங்களோ அந்த மாதிரி கும்பிடுங்க. நீங்கள் கேட்க கேட்க அவங்க வந்து அதிகமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் கேட்கவே இல்லை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்கள் மன நிலைமையுமே மாறும். நீங்கள் கேட்க கேட்க உங்களோட மைண்ட் செட்டும் மாறும். நிறையா விஷயங்களை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கவும் நம்ம தொடங்குவோம். நான் அப்படி தாங்க ஃபீல் பண்ணுறேன். எனக்கு என்னோடய லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களில் சேஞ்சஸ் வர்றதுக்கு மெயின் ரீசனே எனக்கு இருக்கக்கூடிய இந்த இறைப்பற்று தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய சேஞ்ச் உங்கள் லைஃப்பில் வரும். அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். சில சிஸ்டர் சொல்கிறீங்க நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நான் தீபம் போடுறேன். அதே மாதிரி வீட்டில் 2 முறை தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இருள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சாம்பிராணி வந்து இந்த மாதிரி ஃப்ரைடேஸ், அதாவது வியாழன் தென் வெள்ளிக்கிழமை, இந்த 2 நாளுமே நான் சாம்பிராணி போக வீடு ஃபுல்லாகவே போடுவேன். அப்படி நீங்கள் போடுறப்போ வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருந்தாலுமே அது வந்து வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக சண்டேஸில் வந்து சுற்றி போட்டுக்கோங்க. கண்ணாடி படுற மாதிரி ஒரு பெரிய இது வந்து வேறு எதுவுமே கிடையாதுங்க. அவங்க கண்டு பார்த்தாங்கன்னா, ஐயோ இவ்வளோ நல்லா இருக்காங்களா, இவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகுறாங்களா, இந்த வயசில் இதெல்லாம் நீ பண்ணுறியா அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே நினச்சாங்கனாலே அது நமக்கு பெரிய ஒரு அடி கொடுக்கும். ஸோ அதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு எல்லா சண்டேயுமே கண்டிப்பாக குழந்தைங்க நீங்கள் ஃபேமிலியாக இருந்து சுற்றி போடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்னைக்கான ஃப்ரைடே அன்னைக்கு எப்பவும் போல் நம்மளோட பூஜைகள் வந்து நல்லபடியாக போச்சுங்க. அன்றைக்கி வந்து குபேர லக்ஷ்மி பூஜையுமே பண்ணியிருந்தேன். எல்லா வாரம் ஃப்ரைடேயுமே நான் குபேர லக்ஷ்மி பூஜை பண்ணுவேன். பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறமா மார்னிங்க்கு பார்த்துட்டிங்கன்னா வெறும் சாம்பார், கேரட் மட்டும் போட்டு பொரியல் வச்சேன். பாப்பாவுக்கு வந்து பீன்ஸ் பிடிக்காது, அதனால பாப்பாக்கு அளவாக கேரட் போட்டு பொரியல் வச்சு கூட வந்து தயிர் வச்சுட்டோங்க. ரசம் வைக்கல, ஏன்னா சாம்பாரே எங்களுக்கு தீராது, அதனால வந்து தயிர் வைக்கல. மேடம் காலையில் எந்திரிச்சு வந்தோடனே இப்படி பால்கனியில் வந்து உட்காந்துட்டு அவங்க அப்பாட்ட ஃபோன் பேசிட்டு ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு இருந்தாங்க.
ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு இருந்தால் நான் வந்து பிளாக் காஃபி வந்து எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் நின்று வெளியெல்லாம் சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ரெடி ஆனோம். எனக்கு அன்றைக்கி ஸ்கூல் இருந்துச்சு. பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நானுமே ஜாபுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெனு தான் பண்ணியிருந்தேன். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா சாம்பார் சாதம், கேரட்டு பொரியல், இதுக்கு வந்து ஜூஸ்க்கு வந்து முலாம்பழம் ஜூஸும் ஃப்ரூட்ஸ்க்கு வந்து அதாவது ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆரஞ்சும் வச்சு கொடுத்துட்டேன். இந்த வெயில் சீசன் தொடங்குனதுலேருந்தே பாப்பாவுக்கு தினம் ஒரு ஜூஸ் இல்லாட்டி மோர் வந்து கொடுத்து விட்டுட்ருக்கேன். பாடி டீஹைட்ரேஷன் வந்து அதிகமாக ஆகுங்க. அதனால தண்ணி இன்டேக் ஆஃப் வாட்டர் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இளநீ, மோர் இந்த மாதிரி குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் வந்து அதிகமாக குழந்தைகளுக்கு சேர்த்துக்கிட்டே வாங்க. இல்லாட்டி பாடி ஹீட்டை வந்து ரைஸ் அப் ஷூட் அப் பண்ணி விடும்னு சொல்லுவாங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி எனக்கு ஆரி கிளாஸுமே இருந்துச்சு. அவசர அவசரமாக பாப்பாவை ரெடி பண்ணி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு தென் நம்ம வந்து இந்த குபேர பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா ஏர்லி மார்னிங்கு, அந்த பூஜை பண்ணின திங்ஸை எப்போ எடுத்து வைப்பீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் குபேரலக்ஷ்மி பூஜை முடிச்சுட்டு காலையில் அப்படியே டேரெக்டாக வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டேங்க. போயிட்டு ஒரு 12 o'clock போல் தான் நான் ரிட்டன் வீட்டுக்கு வந்தேன். வந்தோடனே குளிச்சுட்டு திருப்பியுமே ட்ரெஸ் மாற்றினேன். ஏன்னா ஒரு மாதிரி கச கசன்னு இருந்துச்சு இந்த வெயிலுக்கு. அதுக்கப்புறமா ஆன்லைனில் வந்து ஜூம்பா கிளாஸ்க்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே என்ன பண்ணுறேன்னா மறுபூஜை ஒன்று ஒரு தடவை ஆரத்தி காமிச்சிட்டு அங்கே வச்சுருந்த அந்த காயின்ஸு அந்த சோழியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஒரு கப்பில் கலெக்ட் பண்ணி அதை வந்து சாமி ரூம்லேயும் வச்சுருவேன். வச்சுட்டு குபேரரையும் வடக்கு பார்த்து அமர வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா நான் ஆரி கிளாஸ் போயிருந்தேன். இது என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் போட்ட ஒர்க்ஸு, 2 கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் இதில் இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் இந்த ப்ளவுஸை நான் கம்ப்ளீட் பண்ணுறதை விட நான் சொல்லி கொடுத்து இன்னொருத்தங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்குறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே ஒரு ஆர்ட்டு, இது வந்து இவங்க ஆர்ட்டு, இது ஆர்டிஸ்ட் அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த ஆர்டிஸ்டெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா அவங்க லைஃப்பில் ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறாங்க. அப்கமிங்கில் நிறையா பிஸ்னஸ் ஆர்டர்ஸுமே அவங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கான வழிமுறைகளையுமே நான் பண்ணி கொடுக்கலான்னு ஒரு பிளானில் தாங்க இருக்கேன். சூன் அதை பற்றி எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ரிவீல் பண்ணுறேன். Because என் கூட வரக்கூடிய லேடிஸ் வெளியே போய் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் வீட்லேயே இருந்தபடி அவங்க பண்ணக்கூடிய ஒர்க்ஸில் ஆரி ஒர்க்குமே ஒரு பெரிய பிஸ்னஸ் தாங்க. ஸோ என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு சின்ன ஆரி ஒர்க் யூனிட் ஒன்று ஓப்பன் பண்ணலாங்கிறதுமே எங்களுக்குள்ள ஒரு ஐடியாஸ் இருக்குது. அப்கமிங் டேஸில் எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ஆரி கிளாஸ் முடிச்சுட்டு அப்படியே டான்ஸ் கிளாஸுமே போயாச்சு. டான்ஸ் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரப்போ நைட் பார்த்துட்டிங்கன்னா 8 o'clock கிட்ட ஆயிடுச்சுங்க. வரப்போவே அம்மாவுமே ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. வந்தோடனே தோசை சுட்டு சாப்பிட்டு படுத்தாச்சு. இன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.